இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மோடி திறந்த முக்கிய சுரங்க பாதை, முகம் சிவந்த அதிபர் ஜின்பிங், மழுப்பிய மத்திய அமைச்சர், கச்சத்தீவை கையில் எடுத்த பின்னணி, அருணாச்சலத்தை அபகரிக்கும் சீனா. அருணாச்சல பிரதேசத்தை சீனா உரிமை கோருவதற்கு மத்திய அரசு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில் அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள ஆறுகள், ஊர்கள், மலைகள் என முப்பது இடங்களுக்கு புது பெயர்களை சீன அரசு சூட்டி நான்காவது பட்டியலை வெளியிட்டுள்ளது. கடந்த முப்பதாம் தேதி சீன குடிமை விவகாரங்கள் துறை அமைச்சகம் சார்பில் இந்த பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி அருணாச்சல பிரதேசத்தின் திபெத்திய தன்னாட்சி பகுதியில் உள்ள பதினோரு குடியிருப்பு பகுதிகள், பனிரெண்டு மலைகள், நான்கு ஆறுகள், ஒரு மலைப்பாதை மற்றும் ஒரு ஏரி என முப்பது இடங்களுக்கு சீன எழுத்துக்களிலும் திபெத்திய மொழிகளிலும் பெயர் சூட்டப்பட்டுள்ளன என தகவல் வெளியாகியுள்ளது. அருணாச்சல பிரதேசத்தில் சீன மொழி பெயர்கள் இடம்பெற்றுள்ள சம்பவம் உலக அளவில் அதிர்வலையையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் மூன்று முறை அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள இடங்களுக்கு சீன மொழி பெயர்களை சீன அரசு சூட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே இந்திய நிலப்பரப்பில் பல இடங்களை சீனா ஆக்கிரமித்திருப்பதாக சொல்லப்பட்டு வரும் நிலையில் தற்போது ஒரு மாநிலத்தையே சீனா சொந்தம் கொண்டாட முயற்சிக்க தொடங்கியுள்ளது. ஆனால் துணிந்து எதிர்க்க வேண்டிய மத்திய பாஜக அரசோ வலுவான நடவடிக்கை எதையும் எடுக்காமல் மௌனம் காக்கிறது. இந்த விவகாரத்தை திசை திருப்பவே பிரதமர் மோடி சம்பந்தமே இல்லாமல் கச்சத்தீவு விவகாரத்தை கிளப்புவதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. கடந்த பத்து ஆண்டுகளாகவே அபகரிக்கும் வேலையை சீனா காட்டி வருகிறது. இதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது இந்திய சீன இடையே எல்லைக்கோடு வரையப்படாததுதான் என சொல்லப்படுகிறது. இதை பயன்படுத்திக் கொள்ளும் சீனா தொடர்ந்து அத்து மீறல்களை நிகழ்த்தி வருகிறது. இதுபோல ஒரு சம்பவத்தை பாகிஸ்தான் செய்திருந்தால் மத்திய அரசு ருத்ர தாண்டவம் ஆடியிருக்கும். ஆனால் அதையே சீனா தொடர்ந்து செய்து வரும் நிலையில் இந்திய மௌன பார்வையாளராக மட்டுமே இருக்கிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அருணாச்சல பிரதேச கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி ஊடுருவிய சீன துருப்புகள் இந்திய பகுதியில் நான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு ஊடுருவி ஒரு சிறிய கிராமத்தையே உருவாக்கியதாக சேட்டலைட் புகைப்படங்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சீனா இப்படி பெயர் சூட்டுவது முதல் முறை அல்ல. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் அருணாச்சல பிரதேசத்தின் ஆறு இடங்களுக்கு சீன மொழியில் அந்நாடு பெயர் வைத்து பரபரப்பை கிளப்பியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதினைந்து இடங்களின் பெயர்களையும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பதினோரு இடங்களையும் சீன மொழியில் அந்நாடு பெயரிட்டது. இப்படி இந்திய பகுதிகளுக்கு சீனா பெயர் வைப்பது தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதன் நீட்சிதான் இப்போது வைக்கப்பட்டுள்ள முப்பது பெயர்களும். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றான அருணாச்சல பிரதேசத்தை சீனா திபெத்தின் தெற்கு பகுதி என உரிமை கொண்டாடி வருகிறது. இதுதான் இந்த பிரச்சனைக்கான தொடக்க புள்ளி. இந்த விவகாரத்தை ஐக்கிய நாடுகள் சபை முதற்கொண்டு உலக நாடுகள் வரை பல ஆதிக்க சக்திகளும் வேடிக்கை மட்டுமே பார்க்கின்றன. ஆனால் எதை பற்றியும் அலட்டிக்கொள்ளாத சீனா அருணாச்சல பிரதேசத்திற்கு ஜங்னான் என பெயர் சூட்டியுள்ளது. மேலும் இது திபெத்தின் தன்னாட்சி பெற்ற பகுதி எனவும் சீனா அவ்வப்போது கூறி வருகிறது. அண்மையில் அருணாச்சல பிரதேசத்தில் பதிமூன்றாயிரம் அடி உயரத்தில் செலா எனும் சுரங்கத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். பனிப்பொழிவு மற்றும் நிலச்சரிவுகளால் ஏற்படும் சவாலான நிலைமைகளை சமாளிக்க பலிபாரா, சரிதுவார், தவாங் சாலையில் அனைத்து வானிலை போக்குவரத்து இணைப்பை வழங்க இந்த சுரங்கப்பாதை உதவும் என சொல்லப்பட்டாலும் இந்த சுரங்கத்தின் மூலம் போர் சூழல்களில் இந்திய துருப்புகளை வேகமாக அனுப்ப முடியும் என்று சொல்லப்படுகிறது. இதை ஆபத்தாக உணரும் சீனா இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக தற்போது அருணாச்சல பிரதேசத்தின் முப்பது இடங்களுக்கு சீன பெயர்களை வைத்திருப்பதாகவும் ஒரு கருத்து நிலவுகிறது. இந்த விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்த மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், உங்கள் வீட்டின் பெயரை நான் மாற்றினால் அது எப்படி என்னுடையதாக மாறும்? அருணாச்சல பிரதேசம் இந்திய மாநிலம், எதிர்காலத்திலும் அது அப்படியே தொடரும். பெயர்களை மாற்றினால் எதுவும் மாறிவிடாது. சீனா பெயர்களை மாற்றுவது உரிமை கொண்டாடுவது ஆகாது. எல்லை கட்டுப்பாடு கோட்டு அருகே இந்திய ராணுவம் கண்காணிப்பில் உள்ளது என பட்டும் படாமலும் பதிலளித்துள்ளார். முன்னதாக முன்னாள் மத்திய அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ப. சிதம்பரம் எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருந்த பதிவில், மோடி செய்தது என்ன? இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் இந்திய பூமியை சீனா ஆக்கிரமித்திருக்கிறது. எந்த சீன துருப்புகளும் இந்திய மண்ணில் இல்லை என்று சொல்லி சீனாவின் ஆக்கிரமிப்பை மோடி நியாயப்படுத்தினார். மோடியின் பேச்சை சீனா உலகமெங்கும் பரப்பியது. சீனா அபகரித்துள்ள நிலம் ஒரு சிறிய தீவை விட ஆயிரம் மடங்கு பெரியது என குறிப்பிட்டிருந்தது கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் இது குறித்து திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எக்ஸ் சமூக வலைதளத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். அதில் அருணாச்சல பிரதேசத்தின் பெயரை மாற்றும் அளவிற்கு நம் நாட்டிற்குள் சீனாவை ஊடுருவ ஒன்றிய பாஜக அரசு அனுமதித்திருப்பது தெளிவாக தெரிகிறது. தங்களின் ஆதாயத்திற்காக நாட்டின் பாதுகாப்பை அடமானம் வைத்துவிட்டதா பாஜக? தமிழ்நாட்டில் வாக்குக்காக அவதூறுகளை பரப்பும் பிரதமர் மோடி சீனா எல்லை பிரச்சனைகளை குறித்து எப்போது வாய் திறப்பார் என குறிப்பிட்டுள்ளார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.